பெயர் சொற்கள். சொற்கள்ல பகுப்பதம் பகாப்பதம், சொற்களோட வகைகள் சொன்னேன் இல்லைங்களா? பெயர், வினை, இடை, உரி. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், நான்கு சொற்களும் சேர்ந்துதான் சொற்களோட வகைகள். அப்ப அதுல மொதல் நம்ம பார்க்க போறது பெயர்ச்சொல். சரிங்களா? நம்ம பார்க்கறது இப்போ சொற்களின் வகைகள். சொற்களின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பெயர்ச்சொல். இந்த டெஃபினிஷன்ல இருந்து நம்ம எடுத்துடலாம். ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். அது வந்து ஒரு நபரையோ, அதாவது நேமிங் வேர்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இங்கிலீஷ் grammar ல நவுன் சொல்லுவோம் இல்லையா, naming a person, place, things, அதே தான் பெயர் சொல். தமிழ்ல ஒரு நபரையோ ஒரு இருப்பிடத்தையோ ஒரு விலங்கின் பெயர் இல்லை ஒரு பொருளின் பெயரை குறிப்பது. ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். அப்போ நான் எக்ஸாம்பிள்ஸ் எழுதுறேன். அதிகமாக பெயர் சொல் வந்து ஐ, ஆல், கு, இன் அப்படின்னு ஒரு வேற்றுமை விகுதி. விகுதினாலும் இப்போ உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு வார்த்தையை இரண்டாக பிரிச்சோம்னா பின்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ட் ஆஃப் the word தான் விகுதி. ஓகே, ஸோ அப்போ பெயர் சொல்ல ஐ, ஆல், கு, இன் இந்த நான்கு வேற்றுமை விகுதிகளோட தான் அதிகமான பெயர்ச்சொல் வார்த்தைகள் முடிவடையும். அப்போ நான் முத பெயர் சொல்லுக்கு எடுத்துக்காட்டு எழுதிட்டு அது எப்படி அந்த விகுதியோடைய தொடர்புடையதாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பெயர் சொல்ல மனிதன், சரிங்களா? அடுத்து மாடுகள், சரிங்களா? அடுத்து ஒரு பொருள் தண்ணீர். இப்போ இது வந்து பெயர்ச்சொல். இப்போ இந்த மூன்று வார்த்தையும், இப்போ இன்னொரு அனிமல் குரங்கு, இது வந்து பெயர்ச்சொல். இப்போ ஐ ஒரு வேற்றுமை விகுதி, அடுத்து ஆல் ஒரு வேற்றுமை விகுதி, கு ஒரு வேற்றுமை விகுதி, இன் இது ஒரு வேற்றுமை விகுதி. நான்கு வேற்றுமை விகுதிகளையோடைய இணைந்து இந்த பெயர்ச்சொல் எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப மனிதன், அப்போ இதை நம்ம எழுதும் போது மனிதனை, மனிதன் கூட்டல் ஐ மனிதனை, ஆல் மனிதனால், அடுத்து மனிதன் கூட்டல் கு மனிதனுக்கு, மனிதனுக்கு, அடுத்து இன் மனிதனின்.
மனிதனின். இந்த I all கு இன்ங்கிறது பேரு வேற்றுமை விகுதி, மனிதன்கிறது பெயர் சொல். இப்போ இந்த ஐங்கிற விகுதியோட சேர்ந்து எப்படி வருங்கிறத இப்ப பார்த்துருக்கோம். மனிதனை, மனிதனால், மனிதனுக்கு, மனிதனின். அப்ப இதை பிரிச்சு இந்த வார்த்தை தேடாதீங்க, இதுக்குள்ள பிரிச்சு எழுதுனீங்கன்னா வரும். மனிதன் கூட்டல் இன், மனிதனின். அப்ப அந்த வேற்றுமை விகுதி அப்படின்னு நான் சொன்னதுனால இதோட எண்டிங் வார்த்தையா விகுதியில தான் இந்த வார்த்தைகள் வரும். ஆல் ஐங்கிறது இப்போ இதை பிரிச்சா மனிதன் கூட்டல் ஐ. இப்போ இந்த இன்ன பிரிச்சு எழுதுவோம் இல்லைங்களா, அப்ப இன் கூட்டல் ஐ, அதுதான் இங்க மறைமுகமா இருக்கு. அடுத்து ஆள்ங்கிறது இன் கூட்டல் ஆல், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து கூ, இப்போ இதுல இந்த வார்த்தையே வந்திருக்கு மனிதனுக்கு. அடுத்து மனிதனின், மனிதன் கூட்டல் இன், அதுதான் இந்த இன், இதான் வேற்றுமை விகுதி. அப்ப அடுத்து மாடுகள், அப்ப மாடுகளை, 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 மாடுகளால், மாடுகளால். சரிங்களா? அடுத்து மாட்டுக்கு, அடுத்து இன்ல மாட்டின். இப்ப இதை பிரிச்சு பாருங்க. மாடுகள் கூட்டல் ஐ, ஐ விகுதி, மாடுகள் கூட்டல் ஆல், ஆல் விகுதி, மாட்டுக்கு. இதுல இந்த கூங்குற எழுத்து வெளிப்படையாகவே கூங்குறது மாட்டுக்கு வந்திருக்கு. அடுத்து மாட்டின், அந்த லாஸ்ட் எழுத்து பாத்தீங்களா இன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து தண்ணீர், அப்ப தண்ணீரை. அடுத்து தண்ணீரால், தண்ணீருக்கு, தண்ணீரின். சரிங்களா? அடுத்து குரங்கு. அப்போ இதுல பாத்தீங்கன்னா தண்ணீர் கூட்டல் ஐ, ஐ விகுதி, தண்ணீரால் ஆல், ஆல் விகுதி, கூங்கிறது வெளிப்படையாகவே இருக்கு. அடுத்து மனித தண்ணீரின் இன் வந்திருக்கா. அடுத்து குரங்கு, குரங்கை, குரங்கால். அடுத்து குரங்குக்கு, குரங்கின்.
அப்போ இதை பிரிச்சு எழுதும் போது இங்க குரங்கு ஐ ஆல் கு இன். அப்போ பெயர் சொல் ஐந்து வேற்றுமை விகுதிகளுடன் இணைந்து எப்படி வருதுங்கிறத இப்போ பார்த்துருக்கோம். இதான் சொற்களின் வகைகள்ல பெயர் சொல். அடுத்தது பெயர் சொல்ல பிரதி பெயர் சொல். அதாவது பெயர் சொல் வரும் பொழுது அதற்கு பதிலாக எப்படி யூஸ் பண்ணலாம், அதை தான் நம்ம இங்கிலீஷ்ல ப்ரனவுன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அதை அடுத்து பார்க்கலாம். பெயர் சொல்ல இதுதான் முக்கியமான வகை. அடுத்து பெயர் சொல்லின் வகைகள், என்னென்ன மாதிரி பெயர் சொல்கள் தமிழ்ல இருக்கு. பிரதி பெயர் சொல், மாற்று பெயர்கள்னு சொல்லுவாங்க. பெயர் சொல்லுக்கு மாற்று பெயர் சொல், மாற்று பெயர் சொல்னு சொல்லலாம். பிரதி, பிரதினா என்னது? எப்பவுமே ஜெராக்ஸ் காப்பி, அதற்கு பதிலாக அதே மாதிரி இருக்கும், அதற்கு பதிலாக அதான் பிரதி. இங்கிலீஷ்ல அதை வந்து நவுன். இப்போ சொற்கள் வேர்ட்ஸ், பெயர் சொல்ங்கிறது நவுன், பிரதி பெயர் சொல்ங்கிறது ப்ரனவுன். அப்போ தமிழ்ல மாற்று பெயர்கள், மாற்று பெயர்கள் அல்லது பிரதி பெயர் சொல். பிரதி பெயர் சொல்னா எப்படி இருக்கணும்? அப்போ பிரதி பெயர் சொல்ங்கிறது இப்போ ஒரு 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 பெயரை உண முருகன் படம் வரைந்தான், முருகன் அழகாக படத்தை வரைந்தான், முருகன் நல்ல ஓவியன், சரிங்களா? முருகனுக்கு வரைதலில் அதிக ஆர்வம் உண்டு. இப்போ இந்த நாலு சென்டென்ஸ்லையும் இப்போ முருகன்கிறது தான் நவுன், அது ஒரு பர்சனோட நேம் இல்லைங்களா? இப்போ ஒரு இங்கிலீஷில் எடுத்தாலும் முருகன் is drawing, he அதாவது he is well efficient in drawing. அப்போ திருப்பி திருப்பி மறுபடியும் மறுபடியும் அந்த நவுனோட பெயரை உணர்த்துவதற்கு பதிலாக நம்ம ஒரு பெ பிரதிப்பெயர் சொல் அவன். அப்போ என்ன சொல்லலாம்? முருகன் படம் வரைந்தான், அவனுக்கு ஓவியத்தில் ஆர்வம் உண்டு, அவனுடைய ஓவியம் மிக அழகாக இருந்தது. அப்ப அந்த அவன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் பிரதிப்பெயர் சொல் ஆண் பாலுக்கு. அதே பெண் பாலுக்கு சொல்லும் பொழுது அவள். அப்ப பிரதிப்பெயர் சொல் அப்படிங்கிறது எதெல்லாம் உணர்த்தணும் அப்படின்னா யார், யாருடன், என்ன, எந்த, சரிங்களா? எவ்வளவு, இதெல்லாம் உணர்த்துற மாதிரி இருந்ததுன்னா அது பிரதி பெயர் சொல். மற்றும் அவன், இப்ப யாருங்கிறதுடைய விடை அவன்னு வரும். அவன், அவள், அது. சரிங்களா? இதுதான் பிரதி பெயர் சொல். இப்போ உதாரணமா பெயர் சொல்லுக்கு இன்னொன்று அடை, அதாவது பெயர் அடை அப்படிம்பாங்க. பெயர் அடை அப்படின்னா அந்த பெயர் சொல்லுக்கு சில சிறப்பு. சரிங்களா? அப்போ ஒரு ஒரு வார்த்தை இருக்கு, அதற்கு அடைமொழியாக சிறக்க சேர்க்கிறது தான் பெயர் அடை. அப்போ அந்த பெயர் அடைய வைத்து பிரதி பெயர் சொல்லுக்கான விடையை எடுக்க முடியும். இப்போ எப்படின்னா, இப்போ பெயர் சொல்ல இப்போ நான் சொல்றது இப்போ மரம் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். சரிங்களா? இது ஒரு எடுத்துக்காட்டு, மரம். இப்போ இந்த மரம்ங்கிறத அடுத்து நம்ம பிரதி பெயர் சொல்லுக்கு கேள்வியை கேட்டோம்னா என்ன மரம் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். என்ன மரம். சரிங்களா? அடுத்து யார் வைத்த மரம், யார் வைத்த மரம். சரிங்களா? அப்போ அது என்ன மரம், என்ன மரம் அதுங்கிறதும் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு உயிரற்ற பொருள்கள், உயர்திணை அல்லாத பொருட்கள், ஒரு விலங்கினமாகவோ இல்லை ஒரு மரமாகவோ இல்லை ஒரு பொருள், மரத்தாலோ ஒரு மேஜை, நாற்காலி, அதெல்லாம் தான் என்ன சொல்லுவோம், அதுன்னு சொல்லுவோம். நபர்களை குறிக்கும் பொழுது ஒன்று அவன், அவள், இல்லாட்டி அவர்கள், மரியாதை இல்லைன்னா அவர்கள்னு சொல்லுவோம். இப்போ அதுங்கிறது, இப்போ மரம்ங்கிறதுனால அது என்ன மரம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வினாக்களை தொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தான் பிரதி பெயர் சொல், that is pronoun. அவன், அவள், அது. அப்போ ஒரு நபரை திருப்பி திருப்பி குறிப்பிடுறதுக்கு பதிலாக ஆண் பாலாயிருந்தா அவன், பெண் பாலாயிருந்தா அவள், மற்றும் அதுங்கிறது நான் லிவிங் திங்ஸாகவோ இல்லை ஒரு அனிமல்ஸ், விலங்குகளுடைய பெயராக இருந்தால் அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுதான் வந்து பிரதி பெயர் சொல் அல்லது மாற்று பெயர்கள். அடுத்து பெயர் சொல்ல பெயர் அடை. பெயர் அடை அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். பெயர் சொல்ல மாற்று பெயர், பிரதி பெயர் சொல் பார்த்துருக்கோம். அடுத்து பெயர் அடை.
பெயர் அடைனா என்ன? மொதல் அடை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கோங்க. அடை அப்படின்னா சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, பட்டப்பேர் வச்சு கூப்பிடாத, அடைமொழி. இதுக்கு என்னப்பா அடைமொழி அப்படிம்பாங்க. அடைமொழினா ஒரு சப்போர்ட்டிங் வேர்டு. ஓகே, இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டு வச்சா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இது எப்படி வரும் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். புதிய, பெரிய, நல்ல. ஓகே, இதெல்லாம் வந்து அடைச்சொற்கள். இப்போ இதுக்குரிய நவுன் சேர்த்து, பெயர்ச்சொல் சேர்த்து நான் இப்போ எழுதி காமிக்கிறேன். இப்போ புதிய அப்படின்னா புதிய ஆடை, பெரிய அறை, நல்ல மாணவன். சரிங்களா? உயரமான மரம், அழகான ஓவியம். உயரமான மரம், அழகான ஓவியம், இனிமையான இனிமையான இசை. சரிங்களா? இப்போ இதுதான் இதுல வரக்கூடிய அடை சொற்கள். அடை சொற்கள்ங்கிறது பெயர் சொல்லோட ஒரு சப்போர்ட் வேர்ட்ஸ். அந்த அடை வார்த்தை அடைமொழி சேர்க்கறதுனால அந்த பெயர் சொல்லோட சிறப்பு வந்து இன்னும் என்னமாகும், அதிகமாகும். இப்போ புதிய அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாமே அடைமொழி. புதிய, பெரிய, நல்ல, உயரமான, அழகான, இனிமையான. இங்கிலீஷ்ல இதுதான் அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ்க்குரிய டேர்ம் சொல்லிட்டேன், அதுதான் இது, வேற ஒன்றுமே இல்லை. இங்கிலீஷில் நம்ம பிரயோகப்படுத்தக்கூடிய அட்ஜெக்டிவ் அதுதான். இப்போது it's a tall tree, beautiful drawing, okay, melodious music, new dress, big room, good student. இதுதான். அப்போது அந்த ஒரு பெயர் சொல்லோட அடை அடைமொழி சேர்க்குறோம். அடைமொழி சேர்க்குறோன்னா அந்த பெயர் சொல் எப்படிப்பட்டது, அது பொருளாக இருந்தால் அது எப்படி இருக்கும், அதோடைய நிறம் செம்மரம் அப்படின்னு எழுதுனோம்னா அது ஒரு செம்மைங்கிறது அடை. சரிங்களா? இதுதான் பெயர் அடை, பெயர் சொல்லில் வரக்கூடிய பெயர் அடை. அடுத்து இடப்பெயர்கள். பெயர் சொல்ல அடுத்து உள்ளது மூவிடம். ஓகே, அது என்னன்னு பார்க்கலாம். இதுதான் பெயர் அடை. அடுத்த சப்டாபிக் பெயர் சொல்ல மூவிட பெயர்கள். பெயர் சொல்லின் மூவிட பெயர்கள்.
மூவிட பெயர்கள்லாம் என்ன அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகே, ஸோ இதுவும் இங்கிலீஷில் நான் டேர்ம் சொல்கிறேன். First person, second person, third person. அதுதான் ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர், அதே மாதிரி first person plural, second person singular, second person plural and third person singular, third person plural. Okay, so அதை வச்சு நீங்கள் எழுதுனீங்க, அது தெரியும் அப்படின்னாலே அதை இதை எழுதிடலாம். மூவிடப்பெயர்கள், இடப்பெயர்கள்னா என்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகே, ஸோ நான் இங்கே வந்து அந்த இதை எழுதுறேன், இங்கே எடுத்துக்காட்டு எழுதிக்கலாம். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த டெஃபினிஷன், அதாவது இந்த வேர்டு ஒரு அந்த டேர்ம்ல இருந்தே நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். ஓகே, ஸோ கேள்வியும் நானே பதிலும் நானே, கேள்விக்குள்ளேயே தான் பதில் இருக்கும். தன்மை அப்படின்னா that means individual, நம்மளை மட்டும் சொல்றது. தன் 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 என்னது? My self. Okay, so அப்போ இங்கே வரக்கூடியது எப்படி இருக்கணும்? நான். மை செல்ஃப்னா யாரு? நான் மட்டும் தானே இல்லை? ஸோ தன்மைன்னா நான் வந்திருக்கணும். அடுத்து முன்னிலை அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி யார் இருக்கா? ஓகே, ஸோ தன்மைனா நான் மட்டும், முன்னிலை அப்படின்னா முன்னாடி, உங்களுக்கு முன்னாடி யார் இருக்கா? முன்னாடி இருக்காங்கன்னா ஸோ பர்சன். ஓகே, இப்போ நீங்கள் உங்கள் தோழிகிட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு யார்? முன்னிலை. அப்போ அதை தமிழில் என்ன சொல்லுவோம்? நீ. ஓகே, இப்போ நீங்கிறது ஃப்ரெண்ட்ஸாகவோ இல்லை ஒத்த வயது, உங்களோட சிறு வயதோ அவங்கள நீ சொல்லுவோம். இப்போ அப்பா, வீட்டில் உள்ள பெற்றோர்கள் பெயர், அம்மா அப்பா, இல்லை ஒரு ஸ்கூல் தலைமை ஆசிரியர், உங்கள் ஆசிரியர், அப்போ உயர்ந்த உங்களோட வயது மூத்தவர்கள், மூ பெரியோர்கள்னா நீங்கிறது நீங்கள். ஸோ அது ப்ளூரலுக்கும் வரும். ஓகே, நீங்கள் மாணவர்கள், அந்த மாதிரி நீங்கள்னு வரும். மரியாதை நிமித்தமாக பெரியவங்களை சொல்லும் போதும் நீ, நீங்கள். அடுத்து படற்கை. படற்கை மீன்ஸ் கொஞ்சம் தள்ளி, நான், நீ, அதுக்கப்புறமா அவங்கெல்லாம். ஸோ that, those, தள்ளி யார் இருக்கா? அப்போ தள்ளி இருக்கிறதுங்கிறது சொல்லும் போது அவன், அவள், அது. இப்போ இங்கிலீஷில் he, she, it. அதில் ஒருமை, படற்கையில் ஒருமை, படற்கையில் பலவின்பால், பலர்பால், அதாவது ப்ளூரல். ஓகேவா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நான் எக்ஸாம்பிள் எழுதுறேன். தன்மை அப்படிங்கிறது my self குறிக்குது, என்ன மட்டும் குறிக்குது. அப்போ தன்மையில் ஒருமை நான். இப்போ இது வந்து ஒருமை. அடுத்தது பன்மை, that is singular plural, one many. நான் தன்மையில நாங்கள். சரிங்களா? இப்ப நான்கு ஒரு சென்டென்ஸ் எழுதணும்னா நான் ஒரு ஆசிரியர், நான் ஆசிரியர். நாங்கள் ஆசிரியர்கள், நாங்கள் ஆசிரியர்கள். சரிங்களா? அடுத்து முன்னிலை. ஓகே, முன்னாடி உள்ளவங்க, உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க. அப்ப நீ ஆசிரியரா? ஓகே, நீங்கள் ஆசிரியர்களா? முன்னிலையில that means second பர்சன்ல ப்ளூரல். அப்ப இங்க நீன்னு இருக்கிறது இங்க எப்படி மாறுது? நீங்கள், நீங்கள் ஆசிரியர்களா? சரிங்களா? அடுத்து படர்க்கை. படர்க்கைங்கிறது அவன், அவள், அது, இந்த மூன்றுமே வரும் படர்க்கையில. சரிங்களா? படர்க்கையில ஒருமை, தேர்ட் பர்சன். அப்ப இங்க எழுதும் போது அவன் ஓவியன், அவள் மாணவி, அது உயரமானது. வாக்கியம் எழுதியிருக்கேன். அவன், அவள், அதுக்கு எழுதியிருக்கேன். இப்போ இது வந்து ப்ளூரல். அப்போ அவர்கள் ஓவியர்கள், அவர்கள் ஓவியன்கிறது ப்ளூரலா மாறும் போது ஓவியர்கள். அவள் மாணவி, ஒரு she is a student. Okay, அப்போ இங்கேயும் அவர்கள் மாணவர்கள், மாண அவர்கள் மாணவிகள். அடுத்து அது உயரமானது, அவைகள் உயரமானவை. அது மரமாகவோ இல்லை பில்டிங் எனிதிங் எதுவாக இருக்கலாம். அதுங்கிறது இப்போ வந்து அது ஒரு நான் லிவிங் திங்னு புரிஞ்சிருப்பீங்க. உயரமானது, அவைகள் உயரமானவை. அப்போ இதுதான் மூவிட பெயர்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மையில் ஒருமை நான், தன்மையில் பன்மை நாங்கள், முன்னிலையில் ஒருமை நீ, முன்னிலையில் படர்க்கை நீங்கள், படர்க்கை. சரிங்களா? ப்ளூரல். அவன், அவள், அது ஒருமை. பன்மையில அவர்கள், அவர்கள், அவைகள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இதுதான் பெயர் சொல்ல மூவிட பெயர்கள். அடுத்து பெயர் அடை பார்த்தோம் இல்லைங்களா?
அதோடைய வகைகள் பார்த்துடலாம். பெயர் அடைன்னு சொல்ல அட்ஜெக்டிவ் சொன்னோம் இல்லையா? பெயர் அடைகள்ல மூணு இருக்கு. மூணு இருக்கு. என்ன மூணு அப்படின்னா எண் பெயரடை, சுட்டு பெயரடை. ஓகே, பெயர் அடைனா அட்ஜெக்டிவ், அதுல எது எது? வினா பெயரடை, மூன்று இருக்கு. ஓகேங்களா? வினா, சுட்டு, எண். அப்போ பெயர் அடையோட வகைகள், பெயர் அடையின் வகைகள். ஓகே, ஸோ பெயர் அடையில வகைகள்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எண் பெயரடை, அடுத்து சுட்டு பெயரடை, அடுத்து வினா பெயரடை. அப்போ பெயர் அடை சொல்ங்கிறது பெயர் சொல்லை சிறப்பித்து சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனா மென்ஷன் பண்ணி எப்படி வருது? அப்போ எண் பெயரடை அப்படிங்கிறதுல இப்ப நான் எடுத்துக்காட்டு எழுதுறேன். ஒரு மரம், சில பறவை, பல மாணவர்கள். இதுல இப்ப இந்த ஒரு, சில, பலங்கிறது that means countable, எண், எண்ணை உணர்த்துறது, நம்பர்ஸ். இப்போ how many, எவ்வளவு மரங்கள் இருந்தன? ஒரு மரம் தான் இருந்தது. அடுத்து சில பறவைகள், அங்கே நிறைய பறவைகள் இருந்ததா? இல்லை சில பறவைகள் இருந்தன. பல மாணவர்கள், நிறைய மாணவர்கள் இருந்தாங்களா? பல மாணவர்கள். அப்போ அது வந்து எண் பெயர், எண் மீன்ஸ் கவுண்டபிள். அடுத்து சுட்டு பெயரடை. சுட்டு அப்படின்னாலே that means டினோட்டபிள், சுட்டி காட்டுதல். அப்போ எது, எந்த. ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுட்டு அப்படின்னா அது, இது, எது, அந்த மூன்று வார்த்தைன்னா சுட்டு. தமிழ்ல this, that, which one, that is அது, இது, எது, அதுதான் சுட்டு. சுட்டு மீன்ஸ் டினோட் பண்ணி, அது யாரு, அங்க யாரு, அது கேட்போம் இல்லையா, அதுதான் சுட்டு, சுட்டி காட்டுதல். அப்ப சுட்டு பெயரடை. அப்ப பெயர் சொல் பெயரடையோட சுட்டு வார்த்தையா எப்படி வரும் அப்படின்னா அந்த மரம், இந்த புத்தகம், எடுத்துக்காட்டு. அப்போ இந்த அந்த, இந்த அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டுறதுனால அதுக்கு பேரு சுட்டு பெயரடை. அடுத்து வினா பெயரடை, அதுலயே ஆன்சர் இருக்கு. வினா அப்படின்னா அந்த வார்த்தைய கேள்வியா இருக்கும். அப்போ மரமா, ஓவியனா, சரிங்களா? இப்போ இதை பிரித்து எழுதுனா மரம் கூட்டல் ஆன்னு எழுதுவோம். ஆங்கிறது வினா. அடுத்து ஓவியனா, ஓவியன் கூட்டல் ஆ, ஆங்கிறது கொஸ்டின் டேக். ஓவியனா மரமா. அப்ப முடிக்கும் போது ஆன்னு ஒரு வினாவாக அந்த பெயர் சொல் முடியுமானால் அது வினா பெயரடை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து சொற்கள் வகையில பெயர் சொல்னா என்ன, அது அதில் ஐயால் கூயின்னு பார்த்தோம். அடுத்து வந்து பெயர் அடை பார்த்தோம். பெயர் அடை, பெயர் அடையில உள்ள வார்த்தைகள் என்னன்னு பார்த்துருக்கு. சரிங்களா? எண் பெயரடை, சுட்டு பெயரடை, வினா பெயரடை. அதுக்குரிய எக்ஸாம்பிள், அதாவது இந்த டெஃபினிஷன் நீங்கள் படிக்கும் போது இந்த எடுத்துக்காட்டை வச்சு படிச்சீங்கனாலே உங்களுக்கு மறக்காது. இதுக்கு பதிலாக வேற சென்டென்ஸ் நீங்கள் எழுதி பார்த்தீங்கனாலும், இப்போ இந்த ஒரு மரம் பறவைங்கிறது நீங்கள் வேற பெயர் சொல்லுக்குரிய வார்த்தைகளை போட்டு எழுதியும் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். இதுதான் இன்னைக்கு பெயர் சொல்லின் வகைகள் மற்றும் பெயர் அடையின் வகைகள்.